ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று பெரியவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மனிதனால் பத்து நாட்கள் தொடர்ந்து சாப்பிடாமல் இரு என்று கூறினால் அவனால் முடியாது. பத்து நாட்களுக்கு உண்டான உணவை ஒரே நேரத்திலே சாப்பிடு என்று கூறினாலும் அவனால் சாப்பிட முடியாது. பூமியிலே திருட்டுத் தொழிலை வழிப்பறி கொள்ளையை செய்த திருடன் ஒருவன் இறந்து மேல் உலகம் செல்கின்றான். சித்திரகுப்தன் அவன் செய்த பாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு காட்டுகின்றான். அதையெல்லாம் பொறுமையாக கேட்ட நீதி நெறி தவறாத யமதர்ம பிரபு அவனை புண்ணிய லோகத்திற்கு அனுப்புங்கள் என்று கட்டளையிடுகின்றான். அதை கேட்டு வெகுண்ட யமதர்மன், அவன் செய்த பாவங்களை எல்லாம் நான் பட்டியலிடுகின்றேன், அவனை நீங்கள் நரகத்திற்கு அனுப்பாமல் புண்ணிய லோகத்திற்கு அனுப்புகின்றீர்களே, இது சரியா என்று யமதர்மனை பார்த்து கேட்டபோது யமதர்மன் கூறுகின்றார், இவன் பூமியிலே திருடுவதற்காக ஒரு வீட்டை நோட்டம் விட்டு கொண்டிருந்த போது வயது முதிர்ந்த பெண் ஒருத்தி தள்ளாடி தள்ளாடி இவனிடம் வந்து, ஐயா தர்ம பிரபுவே, நான் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகின்றது, இந்த உடலை விட்டு உயிர் வெளியேற துடிக்கின்றது, ஆகவே ஏதாவது தர்மம் செய்யுங்கள் என்று கேட்டபோது அந்த இக்கட்டான நிலையிலும் முரட்டு குணம் படைத்த அவன் தூரத்திலே தெரிகின்ற அன்னதான சத்திரத்தை தனது சுண்டு விரலால் சுட்டி காட்டினான். அவளும் தள்ளாடி தள்ளாடி அந்த அன்னதான சத்திரத்திற்கு சென்று சாப்பிட்டு வெளியேறி கொண்டிருந்த தனது உயிரை உடலிலே நிறுத்தி கொண்டாள். ஆகவே ஒரு உயிரை காப்பாற்றிய இவன் படைத்த பிரமனுக்கு சமமாகின்றான். ஆகவே இவன் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் செய்த புண்ணியத்தால், அதாவது அன்னதானம் செய்யாமல் இருந்தாலும் அந்த அன்னதான சத்திரத்தை சுட்டி காட்டியதால் இவன் செய்த பாவங்கள் அனைத்தும் தவிடுபொடி ஆகின்றன. ஆகவே இவனை புண்ணிய லோகத்திற்கு அனுப்புங்கள் என்று யமதர்ம பிரபு கூறுகின்றார். அதாவது திருஞான சம்பந்தருக்கு மூன்று வயதிலே அன்னை ஞானப்பால் ஊட்டியதும் திருவண்ணாமலையிலே வசித்த மகான் குகை நமச்சிவாயரின் சீடரான குரு நமச்சிவாயருக்கு அன்னை உணவு கொண்டு வந்து கொடுத்ததும், ராமலிங்க அடிகளாருக்கு அந்நியார் உருவத்திலே பார்வதி தேவி உணவு வழங்கியதும், மகான் கோடகநல்லூர் சுந்தரசாமிகளுக்கு இறைவன் அந்தணர் உருவத்திலே வந்து உணவு படைத்ததும் அன்னதானத்தின் சிறப்பை நமக்கெல்லாம் எடுத்து கூறுவதாக அமைந்துள்ளது. ஓம் நமச்சிவாய். ஆடிய திருப்பா.